அதாவது இன்னைக்கு அன்னதானத்துல திருநெல்வேலி பச்சை அவியல் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. அதாவது அந்த காலத்துல எல்லாம் நாட்டுக்காய் தான் எடுத்துட்டாங்க. அதாவது நாட்டுக்காய்னா மலைக்காய்களை தவிர்ப்பாங்க. உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு அதெல்லாம் கிடையவே கிடையாது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்பதான் ரொம்ப பரவலாயிடுச்சு. நாட்டுக்காயான சீனரைக்காய், அவரைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், புடலைங்காய், அதே மாதிரி தடியங்காய், இது எல்லாம் சேர்த்து மாங்காய், இது எல்லாமே சேர்த்து முதல்ல எண்ணெயில ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம போடணும். சில காய்களை முதலையும் அப்புறம் லேசா வெந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி கத்திரிக்காயும் வாழைக்காயும் கொஞ்சம் வெந்து மற்ற காய்கள் வெந்ததுக்கு அப்புறம் போடணும். கடைசியா மாங்காய் போடணும். ஏன்டா குழஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி. அப்பதான் அவியல்ல எல்லா காயுமே தனித்தனியா இதே மாதிரி பார்க்க முடியும். இது எல்லாமே வெந்து ஒரு பதத்துக்கு வரும்போது என்ன செய்யணும்னா தேங்காய், சீரகம், மிளகாய் இதை அரைச்சி போட்டு கிண்டி அந்த பச்சை வாசனை போச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இறக்கி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டேன்னா அவியல் அவ்வளோ சுவையா இருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் சரி, வத்த குழம்புக்கும் சரி, ரசத்துக்கும் சரி, அதே போல மோர், தயிர் எதுக்குனாலுமே அவியல் நல்லா இருக்கும். பச்சை குழந்தைகளுக்கு சாதம் போட்டு அவியல் பிசைஞ்சு கொடுத்தா அவ்வளோ சுவையா இருக்கும் இந்த திருநெல்வேலி பச்சை அவியல் தான். அது மட்டும் இல்லாம இதுல என்ன செய்யணும்னா அமாவாசை போக மத்த நாள்ல இந்த தேங்காய், சீரகம், மிளகா அரைக்கிறோம்ல, பச்சை மிளகா, அது கூட கொஞ்சம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். வீட்டுல அவியல் செய்யும் போது காய்களை குலுக்கணும், கரண்டி விட்டு கிண்டக்கூடாது, உடஞ்சிடக்கூடாது. ஏன்டா அவியல்ல எல்லா காயும் தனித்தனியா தெரியணும், அதுதான் சுவை. இப்ப பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஒரு கிளவுடியா, அதாவது காயோட சேர்ந்து அப்படி கிரீமியா இருக்கும். இது அவ்வளவு ஆரோக்கியம், அத்தனை காய்களும் இருக்கு. நம்ம அம்மாவாசையில மக்களுக்காக பதமா செஞ்சிருக்கிறோம். இதே இது வீட்டுல செஞ்சு பாருங்க, அவ்வளவு சுவையா இருக்கும். பச்சை அவியல், திருநெல்வேலி பச்சை அவியல், எல்லா காய்கறிகளையும் சேர்த்து மணமாக சுவையாக உங்களுக்காக.